அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை நூத்தி பத்தொன்பதாவது குறள். சொல் கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். உள்ளத்தில் கோணுதல் இல்லாத பண்பினை பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருந்தலும் செப்பமாக உணரப்படும். சொல்லிலே கோணாமல் நிற்பது நடுநிலைமை என்று தர்மசாஸ்திர முறைப்படி வரையறுத்து தீர்ப்பு கூற வேண்டும். அப்படி சொன்னாலும் சொல்பவனது மனதில் பக்ஷபாதத்தோடு கூடிய எண்ணம் இருந்தால் அது நடுவு நிலைமையாக அங்கீகரிக்கப்படாது என்பது கருத்து. மத்தியஸ்தனாயிருப்பவன் சொல்லும் தீர்ப்பு நீதி நூலுக்கு ஒத்ததாகவும் பக்ஷபாதம் இல்லாததாகவும் இருக்க வேண்டும் என்பதாகும். மனதில் நடுவு நிலைமையுடன் இருந்தால் தவறாக கூற மாட்டார்கள். தவறாக சொல்லி சான்றோர்கள் வாழ மாட்டார்கள். பிழை யார் செய்தாலும் அது பிழைதான். முறையுடன் வரைபடுத்து கூற வேண்டும். உறுதிபட தர்மத்துடன் நடுவுநிலைமையுடன் கூற வேண்டும். நூத்தி பதினெட்டு நூத்தி பத்தொன்பது இந்த இரண்டு குறளால் காரணம் பற்றி ஒருபால் கோடாத மனத்தோடு கூடுமாயின் அறத்தோடு சொல்லுதல் நடுநிலைமை என்றும், அதனோடு கூடாதாயின் அவ்வாறு சொல்லுதல் நடுநிலைமை அன்று என்பதையும் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.